எனக்கு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு என்னை எழுப்புங்க.
தீருங்க, தண்ணி எடுத்துட்டு வார். என்ன காரணம் என்று சொல்றேன் மக்களே. அதாவது இலோன் மஸ்கினுடைய இந்த சொத்து மதிப்பை பற்றி ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளியாக இருக்கு.
ஓ
அதை பார்த்ததும் இவர் மயங்கி விழுந்துட்டார். இதுதான் நடந்த சம்பவம்.
ஓ நூற்றி நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட நூற்றி நாற்பது லட்சம் கோடி என்று சொன்னா சும்மாவான கூட்டி கழிச்சு
வெளியில இருக்கவங்களுக்கு தெரிய தெரியும். ம் சும்மா இல்ல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அல்லது கோடி என்றதை தாண்டி நூற்று நாற்பது லட்சங்களின் கோடிகள்.
லட்சங்களில் கோடி, அதான் நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார் இலோன் மஸ்க். என்ன
உம் இதுக்கெல்லாம் காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றி.
ம்
ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்புக்கு வெளிப்படையான ஆதரவை இலோன் மஸ்க் வழங்கியிருந்தார்.
ம்
அவருடைய வெற்றிக்கு அயராது உழைத்தார், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செயற்பட்டார், இறங்கி வேலை செய்தார்.
ம்
வெற்றி பெற்ற பிறகு டொனால்ட் ட்ரம்பே கூட சொல்லியிருந்தார், தன்னுடைய வெற்றிக்கு காரணம் வந்து இலோன் மஸ்க் தான் என்று. அந்த அளவுக்கு வேலை செய்திருந்தார்.
ஆமா ஆமா ஆமா. மற்றது இப்படி வேலை செஞ்சபடினால அவருடைய அந்த பங்குகள், பங்குச்சந்தை இருக்குத்தானே, மிகப்பெரிய ஒரு விலையில் உயர்ந்திருந்ததையே உணர அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ம் ஓ இனி ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருந்தவர்.
அறுபத்தைந்து சதவீதம் உயர்ந்திருந்தது திடீர்னு.
ஓ ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதுமே இவருடைய சொத்து மதிப்பும் அதிகமாகிக் கொண்டே போனது.
ம்
இவருடைய டெஸ்லா நிறுவனத்தினுடைய பங்குகளுடைய பெறுமதி அதிகமானது. இவர் இவருடைய ஏனைய நிறுவனங்கள் ஸ்பேஸ் எக்ஸா இருக்கலாம், ஒவ்வொன்றுமே அதிகமாகிக் கொண்டே போனேன். எக்ஸ் தளத்தினுடைய பெறுமதி கூட அதிகமானது. இன்னும் நிறைய நிறுவனங்களை வாங்க போறார், வாங்கிட்டாரு கதையில வேற கட்டி விட்டுட்டாங்க.
ம் அதுதான் என்ன. சரி, அப்படியே டொனால்ட் ட்ரம்பை பற்றியும் ஒரு செய்தி இருக்கு, அதையும் சொல்லிட்டு போகலாம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
டைம்ஸ் சஞ்சிகை இருக்குத்தானே, அவரை வந்து இந்த ஆண்டினுடைய உலகில் சிறந்த நபராக டொனால்ட் ட்ரம்பை தெரிவு செய்திருக்கிறாங்க. இது அவருக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு முதல் தடவையில் இரண்டாவது தடவை.
ம்
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயும் தெரிவு செய்யப்பட்டிருந்த ட்ரம்ப் இப்ப திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கார். பாத்தீங்களா, தெரிவு செய்யப்பட்டிருக்கார்.
ட்ரம்பை பற்றி ஏதாவது வந்தா விட மாட்டீங்களா நீங்க?
விட்ட மாட்டு.
ட்ரம்பின் பெரும் ஆதரவாளராக இருக்கிறீங்க. இது இலோன் மஸ்க்கு தெரிஞ்சா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்.
அதான் அதான் ஜோதிச்சு நான் அமெரிக்கா போன நேரம் அப்படியே அவரையும் ஒருக்கா சந்திச்சுட்டு ஐயா சாமி.
ம் ம் உண்மையில இந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்படி அந்த தெரிவு செய்யப்பட்ட விஷயம் வந்து அந்த ஒரு குழுவினால் தெரிவு செய்யப்பட்ட விடயம் கிடையாது. வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு என்ன சர்வதேச அளவில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதில் தான் இவ்வாறு மிகச்சிறந்த மனிதர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆனால் இவருடைய செயற்பாடுகள் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருந்ததை நாங்கள் கடந்த காலங்களில் நடந்த பதிவுகளை ஞாபகப்படுத்தித்தான் ஆக வேண்டும்.
ம் இப்படித்தான் என்ன செய்யறது.
அதை தாண்டி அவர் அந்த அந்த ஒரு தலைமைத்துவ என்ன தலைமைத்துவ அந்த பண்பு, மற்றது அவருடைய அந்த முடிவுகள், அவருடைய தீர்க்க தரிசனம், சில சில விஷயங்கள் பற்றிய முடிவுகள், இவை பற்றியெல்லாம் கூடுதல் அவதானத்தை உலகம் பார்த்திருக்கிறது.
ம் ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த விசேட அங்கீகாரத்தை டைம் சஞ்சிகை வெளியிட்டு வருகின்றதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
ம்
நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட போறோம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப அதிகமாக எல்லாம் களைகட்ட ஆரம்பிச்சிட்டு என்ன கிறிஸ்துமஸ் ம்
ஓ ஆரம்பிச்சிட்டு கையில காசு இல்லாவிட்டாலும் கூட, சாப்பிட்றதுக்கு அரிசி இல்லாவிட்டாலும் கூட, இந்த கொண்டாட வேண்டிய நேரங்கள் வரும்போது, பண்டிகை காலங்கள் வரும்போது அதை மிஸ் பண்றதுக்கு எங்களுடைய விரும்புறது இல்லை.
ம் விரும்புறது
மிஸ் பண்ணாம கொண்டாடணும். என்ன இந்த வருஷம் போனா நீ அடுத்த வருஷம் தானே என்ன.
ம்
அந்த வகையில இந்த இலங்கையர்களை பொறுத்தவரையில எவ்வளவுதான் துன்பங்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல அதுக்கான நேரத்தை ஒதுக்குறதுக்கும் அதுக்கான ஓ அதுக்கான நேரத்தை ஒதுக்குறது, அதுக்கான செயற்பாடுகள் ஈடுபடுறது அப்படியே கட்டாயம் செய்வார்கள்.
கொண்டாடி தீர்க்க வேண்டிய நேரத்தில் கொண்டாடி தீர்த்துருவாங்கன்னு. ம் மற்றது இந்த யாழ்ப்பாணத்துல எலிக்காய்ச்சல் காரணமாகத்தான் உயிரிழந்திருக்கிறாங்க என்று சொல்லி இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
கொழும்பிலிருந்து விசேட குழுவும் அங்கே சென்று ஆய்வுகளை நடத்தியிருந்தார்கள், விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள்.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக நாடு அளவிய ரீதியில் அதிகமானவர்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
நிச்சயமாக. எனவே கவனமாக இருக்க சொல்லியிருக்கிறார்கள். காய்ச்சல் என்றால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள், ஞாபகப்படுத்திக் கொள்றோம். என்ன
சரி, ஆஸ்திரேலியா மாநிலம் குயின்ஸ்லாந்து பக்கம் போயிட்டு வருவோம்.
ஆஸ்திரேலியாவில் நிறைய கட்டுப்பாடுகள். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சிறுமிகள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த முடியாது என்று கடந்த ஒரு வாரத்துக்கு முதல் இரு வாரங்களுக்கு முதல்ல ஒரு சட்டம் அங்கே கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றவும் பட்டது.
ம் அண்மையில நாங்க சொல்லியிருந்தோம், பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
உம்
இப்ப இந்த சின்ன பிள்ளைகள் சிறுவர்கள் உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சிறு சிறு குற்றங்கள் இழைத்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தண்டனைகள் அல்லது சிறுவர் சிறு சீர்திருத்த பள்ளிகள்ல எல்லாம் கொண்டு போய் வைப்பாங்க.
ம் சீர்திருத்தம். ம் ம்
இப்ப இந்த குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா பெரியாக்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனைகளை அவங்களுக்கும் வழங்கப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் வயது வித்தியாசம் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம். எனவே என்னன்னு சொன்னா எதிர்காலத்துல குற்றச்செயல்கள்ல நிறைய பேர் இப்படி ஈடுபடுகின்ற பொழுது சின்னாக்கள் அதை வந்து அதிகரிச்சு கொண்டே போகாம குறைப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் தானே, அந்த மாதிரியான ஒரு சட்டம்.
உம் என்னண்டா இந்த சிறுவர் நன்னடத்தை பிரிவு அப்படி இல்லாட்டி சீர்திருத்த பள்ளி என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளுக்கு தான் போடுறாங்க.
ம்
அதனால சிறுவர் குற்றவாளிகள் அதிகரித்து விட்டார்கள். இதை தடுக்கிறதுக்கு கடும் தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அழுத்தங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு தீர்மானம்.
சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு, தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குது.
உம் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாயிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பை விட்டுட்டு எதையுமே பேச முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பான வேலையை செய்துட்டே இருக்காரு. நான் பாருங்களேன், உங்களோட தாத்தா செய்யற வேலையை பாருங்களேன். ம் உங்களோட தாத்தாவை பார்த்தா ஒரே கோபம் கோபமா வருது சிலருக்கு, சிலருக்கு ஒரே சிரிப்பா கிடக்குது.
அதுதானே என்ன செஞ்சிருக்காரு இப்ப? ம் ம் ம்
என்னடா சில பேர் பாராட்டுறாங்க, இவர் என்னடாப்பா திரும்புற பக்கமெல்லாம் நகைச்சுவை செய்யறாரே, எப்படி இவரால் இப்படி நகைச்சுவையா இருக்க முடியுது என்றெல்லாம் சில பேர் கேட்கிறாங்க.
ம்
ஏனென்றா அவர் ஒரு பிரபலமான வியாபாரி தானே, தொழிலதிபர் தானே. அவர் அப்பப்ப அவருடைய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி அவர் தன்னுடைய பொருட்களுக்கான விளம்பரங்களை செய்வார்.
ம்
இப்போ என்னென்றால் அவருடைய வாசனை திரவியம், அவருடைய நிறுவனம் சார்பாக தயாரிக்கப்படுற வாசனை திரவியத்துக்கு விளம்பரம் செய்திருக்கிறார் அவருடைய சமூக வலைத்தளத்துல. அந்த சமூக வலைத்தள விளம்பரத்துல என்ன செய்திருக்காருன்னா ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார். அந்த புகைப்படத்துல யார் இருக்கிறாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்பும் ஜனாதிபதி ஜோ பைடனின் மனைவியும் இருக்கிறாங்க.
ம்
சரியா, கிட்டத்தட்ட ஒரு நிகழ்வுல கலந்து கொண்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம் அது. அந்த புகைப்படத்தை அவர் பதிவேற்றம் செய்துட்டு ஒரு ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார், ஒரு வாசகம் மாதிரி ஒன்று எழுதியிருக்கிறார்.
ம்
என்ன தெரியுமா? ஆஹ் தன்னுடைய அதாவது எதிரிகளாலும் தவிர்க்க முடியாத நறுமணம் என்று போட்டிருக்கார்.
எதிரிகளாலும் தவிர்க்க முடியாத நறுமணம்.
நறுமணம் மட்டும் போட்டு அந்த வாசனை திரவியத்துக்கு விளம்பரம் செய்திருக்கிறார்.
எப்படி என்ன?
இப்ப ஏன் தேவையில்லாம ஜோ பைடன் அவர்களுடைய மனைவி இதை புகைப்படத்தை பயன்படுத்துனீங்கன்னு சில பேர் அதை எதிர்க்கிறார்கள்.
ம் ஆஹா,
ஆனா ஒரு பக்கம் அட இவர் பாருன் எப்படி எல்லாம் நகைச்சுவை செய்கிறார், எப்படி எல்லாம் யோசிக்கிறார் பாருன் என்று சில பேர் பாராட்டுறாங்க.
அதுதானே என்ன? ஓகே ஓகே, நல்லா இருக்கு என்ன? எதிரிகளாலும் தடுக்க முடியாத நறுமணம், தவிர்க்க முடியாது.
எதிரி எதிரிகளாலும் தவிர்க்க முடியாத நறுமணம்.
ஓகே சரி, எதிரிகளும் அதை பாவிப்பாங்க என்ன?
உம் அந்த மாதிரி.
ஓகே, அந்த அளவுக்கு நறுமணம் தரக்கூடிய வாசனை திரவியம் ஒன்றை அவர் விளம்பரம் கொடுத்திருக்கார்.